என் பிள்ளை என்னென்ன மொழி கத்துக்கணும்ன்றது ஒரு தகப்பனா நான் முடிவெடுக்கணும்.
அதே மாதிரி நான் முடிவெடுக்கணும்ல.
தமிழை திணிக்கிறீங்க உங்க பசங்களுக்கு மேல.
பிற மொழி சொற்கள் திணிக்கப்பட்டது. அந்த திணிப்பை கேள்வி கேட்காத நீங்க நாங்க தமிழ் பேசணும்னு திணிக்கிறது கேள்வி கேட்க உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது.
இந்த மண்ணில் மட்டும்தான் தமிழ் வந்து கட்டாயமா படிக்கணும் ஒரு சட்டமே ஏற்ற வேண்டிய நிலைமை வந்துருச்சு.
இங்க இருக்கிற எல்லா தொலைக்காட்சியிலையும் தமிழ்ல செய்தி வாசிக்கப்படுது. செய்தி வாசிக்கிறவங்க எல்லாம் லூசு வேலை.
இப்படி ஒரு பத்து பேர் பேச முயற்சிக்கிறவங்களுக்கு நீங்க இப்படி ஒரு பட்டத்தை தீட்டி விட்டு விட்டீங்கன்னா எப்படி பேச முடியும்னு கேக்குறாங்க.
என் மொழியை அழிக்க வேண்டும் என்கிற உள்நோக்கம் ஒருவருக்கு இருக்குன்னு தெரிஞ்சாங்க கூட எனக்கு தவிர்க்க முடியாத கோபம் வரும். அது இனத்துக்கே உரிய பிரச்சனை இது.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
என்ன உன் முகர கட்டைக்கு ஓயாம வணக்கம் பண்ணுமா?
நம்முடைய தமிழ் சமூகத்தை பார்த்தீங்கன்னா அது ஒரு வைராக்கியமான சமூகம் அப்படிம்பாங்க.
பிறவியில வந்ததுடா அதெல்லாம்.
என்னுடைய மொழியை நான் தனித்தமிழ்ல தான் பேசுவேன் அப்படின்னு ஒரு வைராக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு போக்கை அப்போதிருந்தே பார்க்க முடியுது.
ஆடவரும் பெண்டிரும் அங்கங்கள் தான் உரச.
தூய தமிழில் பேசுபவர்கள் ஒரு பக்கம், தூய தமிழில் பேசுவது இயல்பாக இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு தரப்பு.
நேரம் நெருங்கி விட்டது, இன்னும் சில வினாடிகள் தான்.
ஆரம்பிக்கலாங்களா?
கேஸ் புக் பண்ணணும்னு சொல்றோம். சோ அதை எப்படி தமிழ்ல பேச முடியும்?
அன்றாட வீட்டுல இதையெல்லாம் நீங்க எப்படி தமிழ்ல பேசுவீங்கன்னு கேக்குறாரு.
சொல்றேம்மா சொல்றேன்.
வீட்ல பேசும்போது தொலைக்காட்சியை போடுங்க, விசிறிய போடுங்க அப்படின்னு தான் சொல்லுவோம்.
இல்லையே, அதெல்லாம் இல்லையே. இல்லையா? இருக்குடா இருக்குடா.
தமிழ்ல எல்லாமே காரண பெயருங்க. இருளை விளக்குவதனால் விளக்கு, அவ்வளவுதான். விசிறதுனால விசிறி.
ஐயா தமிழ் அறிஞரே, என்ன ஒரு விரிவாக்கம், என்ன ஒரு தெளிவுரை.
இப்போ நீங்க தமிழ்ல சொல்ல முடியலனாலும் காரண பெயரை சொல்லுங்க.
எப்படி
நல்லா இருக்கு.
பெரும்பாலும் எதையெல்லாம் சொல்ல முடியுமோ அதெல்லாம் நான் தமிழ்ல சொல்றேன். ஆனா நீங்க எதையுமே தமிழ்ல சொல்ல முடியாதுங்கிற மாதிரி ஒரு டோன்ல ஏன் சொல்லணும்?
நீங்க என்ன எல்லாத்துக்கும் கேள்வி கேட்டுங்கிறீங்க? கேட்கறது கடம்பாக்கி கையில துப்பாக்கி நானா?
செல்போனுக்கு சார்ஜ் போடுமா அப்படின்றோம். அந்த சார்ஜ்ன்ற ஒரு வார்த்தையை அவங்களும் எல்லாருமே வீட்டுல சார்ஜ்னு தான் சொல்லுவாங்க.
மின்னோட்டம் போடும் தான் சொல்லுவாங்க.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு,
ஆனா பிராக்டிக்கலா பாருங்களேன், போன சார்ஜ்ல போடு அப்படிங்கிறது அதுவே ஒரு தமிழ் மாதிரி ஆயிப்போச்சு இப்போ.
நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான்டா.
சில வார்த்தைகள்லாம் புழக்கத்துக்கு வந்துட்ட பிறகு நான் எப்படி தூய தமிழ்ல பேச முடியும்?
அங்கதான்டா இருக்கு இந்த ஸ்டைல் பாண்டியோட ட்விஸ்ட்.
ஆனாலும் தான் பேச வேண்டியது. எனக்கு எரிவாயு இணைப்பு கொடுங்கன்னா அவர் அப்படி பார்த்தானா இல்ல கேஸ் கனெக்ஷன் கேட்க வந்தாங்க அப்படின்னு தான் அந்த இடத்துல சொல்லி ஆகணும்.
சார் நீ என்ன சொல்றேன்னு ஜனங்களுக்கு புரியல சார். நீ பேசு சார், நான் வேணா ட்ரான்ஸ்ஃபர் பண்றேன்.
வீட்லயும் தமிழ்ல தான் பயன்படுத்துவோம். முதல்ல முன் விசிறியை போட்டுன்னா என்னது அப்படின்னு கேக்குறாங்கன்னா ஃபேனை போட சொன்னேன் அப்படின்னு சொன்னா.
ஆனா இதெல்லாம் வழக்கமா பண்றது இல்லையே, it's not the convention.
வழக்கத்தை மாத்தலாமே சார்.
இப்ப கைபேசின்றது என் வீட்டுல இயல்பா புரியுது. ஏ கைபேசி எடுத்துட்டு வாடான்னா அவன் கட்டு வந்து கொடுத்துருவான்.
தமிழை திணிக்கிறீங்க உங்க பசங்களுக்கு மேல.
எவ்வளோ வாய் கிழிச்சிரும். இது தமிழ் மட்டுமே பேசப்பட்ட ஒரு மண்ணு. பிற மொழி சொற்கள் திணிக்கப்பட்டது. அந்த திணிப்பை கேள்வி கேட்காத நீங்க நாங்க தமிழ் பேசணும்னு திணிக்கிறது கேள்வி கேட்க உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது.
அந்த மாதிரி தான் இதுவும்.
ஆஹா, லா பாயிண்ட் பேசி ஆஃப் பண்ணிட்டு போயிட்டானே.
பேங்க்ல போய் கேட்கும்போது ஒருத்தர் தூய தமிழ்ல சொன்னாரு, எனக்கு அது புரியல.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
நமக்கு என்ன தெரியுமோ அதை சொல்லலாம். செக்குன்னு சொல்றீங்க, காசோலைன்னு சொல்லலாம்.
ரெண்டும் பொருள் ஒண்ணுதானே சார்?
ஏன்னா ரெண்டுமே ஒரே சம்பவம் தானே, அதை ஏன் பிரிக்கிறீங்க?
இயல்பா பேசுறது இது சரளமா வந்துருது, புழக்கத்துல இருக்கிற வார்த்தையா.
அதுதாங்க, இதெல்லாம் புழக்கமாயிடுச்சு, எங்களுக்கு வருத்தமா இருக்கு.
I am sorry.
இல்ல, நீங்க
நீங்க பேசக்கூடிய பத்து வார்த்தையில எட்டு வார்த்தை ஆங்கில வார்த்தையா இருக்கு.
ஏன்னு சொல்றேன்னா என்னால பொறுக்க முடியல. உண்மை.
நீங்க எந்த வங்கிக்கு வேணா போங்க, காசோலைன்னா வந்து அவங்களே உங்களை பார்ப்பாங்க.
நீங்க ஒரு வங்கியில போய் பணம் எடுக்கிறதுக்கான ரசீது எடுத்தீங்கன்னா ஆங்கிலத்திலையும் தமிழ்ல காசோலை என்னன்னு இருக்கு.
அதெல்லாம் தெரியாது எனக்கு.
சரி பரவாயில்ல, வெளி உலக அறிவே இல்லாம இருந்திருக்கீங்க.
பணம் எடுக்க போறேன்னு வீட்டுல சொல்லிட்டு அங்க போயிட்டு நான் வந்து விட்ரா பண்ணணும்னு தான் அங்க சொல்றீங்க.
உனக்கே நல்லா இருக்குதா? நியாயமா அது?
பணம் எடுக்க போறேன் அப்படின்னா பணம் எடுக்க வந்திருக்கேன் அவ்வளவுதான். அங்க மட்டும் ஏன் கேஷ் வித்ட்ரா பண்ணணும்னு சொல்றீங்கன்னு கேக்குறாரு.
யோ, இதைத்தானே அவர் சொல்லிட்டு போறாரு, திரும்ப வர நீ சொல்லுமா? நீ என்ன எக்கோவா?
சிம்பிளா செக் எடுறா அப்படின்னா அவன் செக் எடுக்க போறான். நீங்க காசோலை அப்படின்னு சொல்றதுக்கு அவன் இன்னொரு வாட்டி கேட்கும் போது நான் திருப்பி திருப்பி டைம் சேவிங் அவ்வளவுதான் சிம்பிள்.
அந்த டயத்தை சேவ் பண்ணி என்ன பண்றீங்க?
அச்சோ, வலிக்கு வந்து மாட்டிக்கிட்டனே.
It's it's just
இப்ப தடுமாறீங்களே, it's just actually அப்படி தடுமாறீங்கல்ல, அதுல இருந்து தான் டைம் வேஸ்ட் ஆகுது.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இங்கிலீஷையும் தமிழையும் நீங்க மிக்ஸ் பண்ணி பேச முயற்சி பண்றப்ப ஒரு திணறல் இருக்குல்ல, அதுல இருந்துட்டு போகுது. என்னப்ப
உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? எனக்கு தான் பிரச்சனை.
வீட்ல வந்து ரெகுலரா பேசி பேசி பழக்கமாயிடுச்சு. அவங்க கிட்ட அந்த வார்த்தை சரளமா அவங்க கிட்ட அப்படியே வந்துருது.
பழகி போச்சு, பழகி போச்சுன்னு
சொல் வந்து பழக்கப்படாத முதல் முறை சொல்லும் போது ஒரு வெட்கம் இருக்கும்ல. எனக்கு வெக்கமா இருக்கு சொல்றதுக்கு.
சாவு சாவும்ல, நீ சாவும்ல செத்த போயில.
சொல்ல வந்து அவங்க பல முறை சொல்லும் போதுதான் அது பழக்கத்துல வரும். அப்ப வழக்கத்துல ஏன் இல்லன்னா பழக்கப்படுத்தல, பழக்கத்துல இருந்து வெளியில போயிருச்சு அது.
டேய், என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தானோ அது இப்படி பேசிட்டு போறான்?
இப்ப வங்கி பரிவர்த்தனைகள் இருக்குல்ல, நீங்க எல்லாம் எப்படி இப்ப ஹேண்டில் பண்ணுவீங்க?
இதுக்கு வேற வழக்கம் கேக்குறியா நீ? ஐயா
காசோலை படிவம் கொடுங்கன்னு கேட்பேன், அவர் கொடுப்பார். நான் அதுல நிறைவு செய்து கொடுப்பேன். நான் கையெழுத்து வந்து தமிழ்ல தான் போடுவேன். நான் போகும்போது அவங்களே தமிழ்ல தான் பேசுவாங்க.
பாத்தியில ப்ராடக்ட்ட முப்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி புடிச்சது பாத்தியா?
இப்ப நீங்க ஒரு IT company போனீங்கன்னா தூய தமிழ்ல பேச முடியுமா?
முடியுமா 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 முடியுமா? நிறுவனத்துக்கு போய் சண்டை போடணும்னு அவசியம் இல்ல. நீதிமன்றத்துல நான் நீதிபதி கிட்ட நான் தமிழ்ல தான் பேசுறேன்.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
உயர் நீதிமன்றத்துல நான் பேசியிருக்கேன். அதுக்காக நாங்க என்னோட நண்பர்லாம் சிறைக்கு போயிருக்காங்க.
பல வெட்டு குத்த பார்த்தவங்க ஜெயில் பரவாயில்ல.
தமிழே தெரியலனா இந்த இந்த மண்ணுக்கான அடிப்படைங்க இது. இது பண்பு. இது
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிருந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே.
இந்த மண்ணுல மட்டும்தான் தமிழ் வந்து கட்டாயமா படிக்கணும் ஒரு சட்டமே ஏற்ற வேண்டிய நிலைமை வந்துருச்சு.
எனக்கு வர ஆத்திரத்துக்கு உங்க எல்லாரையும் இந்த சூளத்தாலேயே குத்தி மூலத்தை வர வச்சு.
நம்ம கலப்படத்தோட பேசினாதான் மத்தவங்களுக்கு புரியுதுன்னா நம்ம அப்படிதான் பேச பழகிக்கணும். தமிழ் பேசுறது நார்மல், ஆனா அது கலப்படம் இல்லாம பேசுறது தான் ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்றேன்.
அப்படி என்றால் ஒன்று செய், நான் ஒரு முளை கயிறு தருகிறேன், அதை வாங்கி கொண்டு போய் ஒத்த புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள்.
நான் பேங்க்குக்கு போயிட்டு வந்தேன்னு சொல்றதுனால அது நார்மலா இல்ல. நீ இது மொழி சிதைவு.
வாழைப்பழத்துக்கு லா போட்டா லூ போட்டா உரிச்சு வாயில போட்டா உள்ள போயிட்டு இருக்கு.
எது தெரியுமோ அதை பேசுறோம்.
அப்ப உங்களுக்கு தமிழ் தெரியாதா?
தெரிஞ்ச தமிழ பேசுறோம்.
ஓ, நீ அப்படி வரியா?
இதுக்கு தான் தொடக்கத்திலே சொன்னேன், வீட்டுல பணம் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு வங்கியில போய் கேஷ் வித்ட்ரா பண்ணணும்னு சொல்றீங்கல்ல,
இது மட்டும் குறைச்ச மாரி இல்ல, குறைச்ச மாரி.
தெரிஞ்ச மொழியை நீங்க ரெண்டு இடத்துல வேற வேற மாதிரி பேசுறீங்க, இரட்டை தன்மையோட நடந்துக்கிறீங்க.
அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
நான் சைட்டுக்கு போறப்ப நான் மேசு கிட்ட போய் தூய தமிழ்ல பேசுறேன்னா
அனைவரும் கரகோஷங்களை எழுப்புங்கள்.
அவர் எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுவார்னா, அண்ணனுக்கு ஏதோ ஆகி போச்சு போல இருக்கு.
அவர்தான்ப்பா கடவுள் வார்த்தை சொல்ல சொன்னாரு.
எதுவுமே புரியலப்பா, தமிழ்ல பேச சொல்லுப்பா.
நீங்க சொல்ற வார்த்தை அண்ணனுக்கு ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னா தமிழ்ல பேசுறோம் லூசு பயலா,
செருப்பு பிஞ்சிரும்.
ஐயோ, நான் அப்படி சொல்லவே இல்லையே.
தனித்தமிழ்ல பேசுனா அவனுக்கு ஏதோ ஆயிடுச்சுன்ற மாதிரி சொல்லுவாங்கன்ற உங்க மனநிலை இருக்குல்ல, அது இங்க உட்கார்ந்திருக்கிற எல்லாரையும் அவமானப்படுத்துறது.
ஐயோ, நான் பொதுவா தானே சொன்னேன்.
பொதுவா சொல்றது பொது இடத்துல ஏன் சொல்ற? வார்த்தையை அளந்து பேசி அப்புறம் கெட்ட கோவம்.
யாரும் நினைக்கல, நீங்க சொல்றீங்க. மேல இருக்கிற அப்படிதாங்க பேச்சு வரதான் செய்யுன்றார்.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
புதுமையா திடீர்னு மொத்தமா தமிழா பயன்படுத்த ஆரம்பிச்சோம்னா இவருக்கு ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னு முதல்ல அந்த பேர் வாங்கிதான் ஆகணும்.
ஓ, அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
இங்க இருக்கிற எல்லா தொலைக்காட்சியிலையும் தமிழ்ல செய்தி வாசிக்கப்படுது. செய்தி வாசிக்கிறவங்க எல்லாம் லூசு போல.
மாட்டினாடா மானஸ்த.
இது நீங்க அவங்க கிட்ட கேட்க வேண்டிய.
ஏன் நீங்க தான் சொல்றீங்க?
நான் மத்தவங்களுக்கு அந்த சான்றை நான் கொடுக்கல.
ஏதாவது இஷ்டத்துக்கு பேசுறது.
அப்ப நீங்க இன்னைக்கு யதார்த்தமா சொல்லிட்டு போவீங்க, நாங்க வந்து அந்த கைபேசியில யார் அழைக்கிறாங்கன்னு பாருங்கன்னா என்னடா லூசு பயலாட பேசுவீங்கன்னா அதை நாங்களே நார்மலா எடுத்துக்கணும், அதானே?
ஆஹா, ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
சமீபத்துல கூட ஒரு படத்துல வந்து தேன்மொழினா என்ன இதெல்லாம் பேரு அப்படிம்பாங்க. மோசமான பேர் போல ஒரு பிம்பம் வருது அப்படி சொல்றப்ப. அப்ப அது ஒரு கட்டமைப்பா இல்லையா?
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
இப்படி ஒரு பத்து பேர் பேச முயற்சிக்கிறவனுக்கு நீங்க இப்படி ஒரு பட்டத்தை தீட்டி விட்டு விட்டீங்கன்னா எப்படி பேச முடியும்னு கேக்குறாங்க.
இங்க வா.
நான் பேசி பேசி இதை கொண்டு வந்துட்டேன் புழக்கத்திலே.
பட்டுங்கிற ஒரு சொல்லும் ஓகேங்கிற சொல்லும் சொல்லவே அருவருப்பா இருக்கு.
எதா இருந்தாலும் பிராங்கா பேசுறாயா.
ஆனாலும் சொல்வேன், சரி இது சரி அப்படின்னு சொல்வேன்.
நீங்களா?
பாராட்டுக்குரிய செய்திகளை சொல்லும் போது அருமையா பண்ணிருக்கீங்க. கேட்கும் போதே நீங்க அருமைன்னு சொல்றதே எனக்கு அருமையா இருக்குங்க சொல்லுவாங்க.
உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கியா.
இப்பவாவது என்னை பத்தி உணர்றீங்க.
தொலைபேசி எடுத்த உடனே வணக்கம் முழுமையா அந்த இம்மு முடியணும், முடியல நன்றி சொல்லி முடிக்கணும்.
உச்சரிப்பு நன்றி
அண்ணே நீங்க பெரிய ஆளுண்ணே. உனக்கு தெரியுது, நம்ம ஊர் ஜனங்களுக்கு தெரியலையே.
இந்த தூய தமிழ்ல பேசுறது எனக்கு ஒத்து வராது ஃபார் this reason.
தூய தமிழ்ல பேசும்போது ஏதாவது தவறு செஞ்சிருவேணும்னு எனக்கே ஒரு பயம்.
பயப்படாத, பயப்படாதடா.
நம்ம உணர்வுகளை பதிவு பண்றதுல அது மிகப்பெரிய ஒரு தடையா இருக்கு.
அடே பேயில போமா.
இல்ல, பல விஷயங்கள்ல தமிழை முயற்சிக்கிறோம். அவசியமான விஷயத்துல நடைமுறையில என்ன இருக்கோ அதை தான் நம்ம முயற்சிக்கிறோம்.
இவனுக்கு முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையே.
தமிழ்லயே பேசணும்னா எனக்கு இங்கிலீஷ் தெரியாதுங்கிற மாதிரியே இப்ப பழகிட்டாங்க.
இதுக்கு தான் இங்கிலீஷ் தெரியாதவங்க கிட்ட எல்லாம் பேசக்கூடாதுங்கிறது.
நான் தமிழ்ல பேசினா எனக்கு இங்கிலீஷ் தெரியாதுப்பா, என்னை சாதாரண ஆள் நினைச்சிருவான்னு நினைக்கிறீங்களா?
இவ்வளவு கேவலப்பட்ட ஒரு பொழப்பு தேவையா?
இந்த மண்ணுல நாங்க தமிழ் படிச்சுக்கிறோம், தயவு செய்து நீங்க நிக்காதீங்க.
அடுத்த வீட்டுக்காரே உன் வீட்டுக்குள்ள புகுந்துட்டான்னா உன் மனசு என்ன பாடுபடும், என்ன பாடுபடும்.
இல்ல இல்ல, என் பிள்ளை என்னென்ன மொழி கத்துக்கணும்ன்றது ஒரு தகப்பனா நான் முடிவெடுக்கணும்.
அதே மாதிரி நான் முடிவெடுக்கணும்.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி.
ஆமா.
வந்து யாருமே கூடாதுன்னு சொல்றீங்க.
யார் எந்த மொழியும் யார் எந்த மொழியும் திணிக்கல.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க.
நான் எப்படா இவன் கூட சண்டை போட்டேன்? சண்டை போற அளவுக்கு இவன் எனக்கு ஈக்குவலானாளா?
நாங்க எங்க வீட்ல இருக்கிற குழந்தைக்கு சொல்றோம், உங்க வீட்ல இருக்கிற குழந்தைங்க படிக்கிறதுக்கு சொல்லல.
அப்ப நீ குத்துமதி பார்த்தா கேட்டியா? நானா தான் ஓடிட்டனா?
எல்லா மொழிகளும் கத்துக்கணும் தமிழன் வந்து.
எல்லா மொழியும் கத்துக்கீங்க, தமிழ் கத்துக்க மாட்டீங்க.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
தமிழே நீங்க கத்துக்க மாட்டீங்க. உங்களுக்கு
நீங்க பேசுறது கொஞ்சம் பொலைட்டா பேசுங்க, எங்களுக்கு சவுண்டா பேசுறீங்க.
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா, வாடா வந்து வாடா.
நீ கத்துனா நீ கத்துனா எல்லாமே கரெக்ட் ஆயிடுமா? நீ கத்துனா எல்லாம் கரெக்ட் ஆயிடுமா?
அமைதியா இருங்க ரெண்டு பேருமே.
இல்ல சார், தமிழ் ஏன் பேசணும்னு இல்ல, தமிழ்ல மட்டுமே ஏன் பேசணும்னு தான் கேட்டேன்.
இன்னைக்கு நீங்க நாளை புடுங்குவீங்க, நாளைக்கு உங்க பையன் இன்னொரு நாளை இதுதாங்க நடந்தது.
உங்க தரப்பு.
டென்ஷன் ஆகாதீங்க. Less tension more work, more work less tension.
நீங்க எப்படி எடுத்து எங்களுக்கு கொடுக்கணும்? குழந்தைக்கு பால் ஊட்டுற மாதிரி கொடுப்பீங்களா? சாட்டையால அடிச்சு சொல்லி கொடுக்குற மாதிரி சொல்லி கொடுப்பீங்களா?
குழந்தையா?
எப்படி கொடு எப்படி கொடுப்பீங்க? நான் ஆங்கிலம் தெரியாதுங்கிறதுனால என் மாமனார் எனக்கு பொண்ணே கொடுக்க மாட்டேன்னு சொன்னார் சார்.
உன் பொண்டாட்டி உன்னை செருப்பால் அடிச்ச கதையெல்லாம் நான் கேட்கல.
இங்க சாதி வேறுபாடால பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னா அது பொது பிரச்சனை. உங்களுக்கு ஆங்கிலம் தெரியலன்றதுக்காக ஏதோ ஒரு காரணத்துக்காக பொண்ணு கொடுக்கலன்னா அது எப்படி பொது பிரச்சனை ஆகும்?
எப்படி பேசினாலும் கேட்டு போடுறானே.
எனக்கு சிவாஜி கணேசன் பார்க்கும் இடம் எங்கும் ஒரு நீக்கமரம் நிறைகின்ற பரிபூர்ணானந்தனே அப்படின்னு சொன்னார்னா எனக்கு அப்படி கை தட்டுறேன், விசில் அடிப்பேன்.
ஏன்டா பச்சை போய் பேசுற, ஓபனா பேசுற?
பட் அது வெறியாக மாறி அது வேற மாதிரி ஒரு தாக்கத்தை உண்டாக்கினால் அவன் வந்து நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறதுன்னு தான் போவான்.
நான் சொன்னா கேப்பியா மாட்டியா?
நீ சொன்னா நான் ஏன்டா கேட்கணும்?
என் மொழியை அழிக்க வேண்டும் என்கிற உள்நோக்கம் ஒருவருக்கு இருக்குன்னு தெரிஞ்சாங்க கூட எனக்கு தவிர்க்க முடியாத கோபம் வரும். அது இந்த இனத்துக்கே உரிய பிரச்சனை. இது
கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி.
Language is an asset. அது ஒரு வெல்த். அது மொழி என்பது ஒரு மிகப்பெரிய சொத்து.
உண்மை.
மொழியை இப்படி பேசணுமான இல்லை, இப்படியும் கூட நீங்க பார்க்கலாம்னு சொல்ல வரேன்.
அரசக்க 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 அரசக்க.
ஆங்கிலத்தை நீங்க விட்டுருங்கன்னு சொல்லல, ஆனா முடிந்த வரைக்கும் தமிழில் பேசுங்கள். தமிழ் வார்த்தைகளை தொலைப்பது என்பது உங்க வெல்த்ல இருந்து ஏதோ ஒண்ணு போறதா மைண்ட்ல வச்சு.
இதுதான்டா சரியான தீர்ப்பு முரியேசா.
Thank you. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கோபிநாத்தின் நெஞ்சார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.